சேது படத்தில் இயக்குனர் பாலாவுக்கு உதவி இயக்குனராக பணிபுரிந்து வந்தவர் தான் அமீர். இவரிடமிருந்து சினிமாவை பற்றி பல நுணுக்கங்களை கற்ற பின் இயக்குனராக பயணிக்க தொடங்கினார். அப்படி இவர் இயக்கிய முதல் படம் தான் மௌனம் பேசியதே. இந்த படத்தின் மூலம் சிறந்த இயக்குனர் என்கிற அங்கீகாரத்தை பெற்றார். அது மட்டுமில்லாமல் சூர்யாவிற்கு ஹீரோக்கான மெட்டீரியலையும் இந்த படம் தான் வாங்கி கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து ஜீவாவை வைத்து ராம் என்கிற படத்தை எடுத்து மக்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றார். அத்துடன் ஜீவாவுக்கும் நடித்த படங்களில் இதுதான் பெஸ்ட் படம் என்று சொல்கிற அளவிற்கு பெயர் வாங்கி கொடுத்தது. அதன் பின் எப்படியாவது ஹீரோவாகிவிட வேண்டும் என்று சினிமாவிற்குள் நுழைய ஆசைப்பட்டார் karthi அவர்கள். அந்த வகையில இவரை வைத்து paruthiveeran என்கிற படத்தை எடுத்து மாபெரும் ஹிட் கொடுத்து கார்த்திக் மற்றும் அமீருக்கு பாராட்டுகள் குவியும் வகையில் இந்த படம் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதற்கு இடையில இந்த படத்துல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தாலும் சிறந்த இயக்குனர் படைப்பாளி என்கிற பெருமிதத்தை அமீர் பெற்றுக்கொண்டார். இதற்கு அடுத்ததாக அமீர் யோகி என்கிற படத்தில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் அடுத்த கட்ட லெவலுக்கு வந்தார். ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு ரீச் ஆகவில்லை. இதனால் இரண்டு கோடிக்கு மேல் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. இதனை அடுத்து ஜெயம் ரவியை வைத்து ஆதி பகவன் என்கிற படத்தை இயக்குவதற்கு கமிட் ஆனார். ஆனால் படம் பாதியில் எடுக்கும் போதே சில காரணங்கள் அப்படியே டிராப் ஆகிவிட்டது. இந்த படத்தின் மூலம் ஏற்கனவே கடன் பட்டிருந்த ரெண்டு கோடி கடனை அடைத்திருக்கிறார். அதனால் இந்த படம் அப்படியே நட்டாற்றில் நிறுத்தது போல் விட்டது. அடுத்ததாக achamillai achamillai என்கிற படத்தில் தயாரிப்பாளரானார். அப்படி தயாரித்த இந்த படம் தற்பொழுது வரை வெளியிடாமலே இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த படத்தை ட்ரீம் வாரியர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் வெளியிடுவதாக கூறி படத்தின் உரிமையை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இன்றளவும் இந்த படத்தை வெளியிடாமல் வைத்திருப்பதால் மொத்த பணமும் வீணாகிவிட்டது என்று அமீர் பல பேட்டிகளில் கூறியிருக்கிறார். ஆக மொத்தத்தில் அமீர் இயக்குநராக வெற்றி பெற்றிருந்தாலும் தயாரிப்பாளராக பல கோடிகளில் கடன்பட்டு தற்பொழுது நஷ்டத்தில் இருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.